அவர் தலைவர்
அனைத்து அகரம் வெள்ளான் செட்டியார் அவர்களுக்கும் அவர்களுக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம வந்து அண்ணன் சொன்ன மாதிரி ஏற்கனவே வந்து நான் குறுகிய காலத்தில் நம்ம சங்கத்துக்கு வந்தேன். ஆனால் எங்கள் அப்பாலாம் இதுக்கு முன்னாடி சங்கத்தில் உணர்வாக வந்தாங்க. நமது குரல்னு ஒரு பத்திரிக்கை இருந்துச்சு, கந்தசாமின்னு ஒரு ஆசிரியர். அப்போ அந்த பத்திரிக்கை விலை அஞ்சு ரூபா. நான் சொல்ல முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அந்த பத்திரிக்கை வரும். அந்த கந்தசாமி யாருன்னா நம்ம அண்ணன் நாராயணசாமி அண்ணனோட உறவினர் தான் அவங்க. அவங்க பத்திரிக்கை ஆரம்பிச்சாங்க. அப்பயே அந்த பத்திரிக்கை எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா வாங்கி உணர்வா வீட்டில் போய் நான் படிப்பேன், நம்ம ஒரு வரலாறுலாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அடுத்து இப்போ நான் குறுகிய காலத்தில் வந்து அண்ணன் கூட வந்து பயணித்தேன் பயணித்தேன் இப்போ வந்து இதெல்லாம் பார்க்கும்போது சமுதாயத்துக்கு ஏதாச்சும் ஒன்று செய்யணும். நம்ம வழக்கறிஞராக இருக்கோம், நம்ம இப்போ தம்பி தம்பி நம்ம தம்பி ஜட்ஜாக இருக்கார், நம்ம சமுதாயத்துக்கு ஏதாச்சும் செய்யணும். நம்ம தமிழ்நாட்டு லெவலில் போய் பார்க்கும்போது நம்ம செட்டியாக இருக்கலாம், அங்கங்கே பிரிந்து இருக்காங்க, ஒற்றுமையே இல்லை. ஏன்னா இப்போ இந்த ஊரே பார்த்தீங்கன்னா எட்டு பிரிவு செட்டியாக இருப்பாங்க, ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்க, எல்லாம் தனித்தனியாக இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தால் தான் பலம். இப்போ மற்ற அண்ணன் சொன்ன மாதிரி மற்ற சமுதாயத்தை எடுத்துன்னு வச்சிங்களேன், மற்ற சமுதாயம் பார்த்தா ஒரு அமைப்பை வச்சு அவங்க ஒற்றுமையாக இருக்காங்க, ஒரு விழா எடுக்கிறாங்க, வருஷத்துக்கு ஒரு விழா எடுக்கிறாங்க, ஒரு இடத்துல கூடுறாங்க. நம்ம அந்த மாதிரி ஒரு விழா எடுக்க முடியல, ஒரு கூடுறதுக்கு ஒரு இடம் கிடைக்கல. நமக்கு ஒரு கூடணும்னு நினைச்சாலும் அதுக்கு விழாவாக எடுக்கிறதுக்கு ஒரு நிகழ்ச்சி கிடைக்கல. நமக்கு கணக்கின்னு வரலாறு இருக்குது, நம்ம பூம்புகாரில் செய்யலாம், இல்லை இப்போ நம்ம குமிழியில் நம்ம நம்ம சமுதாயத்தோட ஒற்றுமையை காட்டணும், ஒற்றுமையை காட்டணும். அதே போல் வந்து நம்மளோட குடும்ப பிள்ளைங்களுக்கெல்லாம் நம்மளோட செட்டியான உணர்வு ஊட்டி வளர்க்கணும். மெயின் விஷயம் அதுதான். நமக்கெல்லாம் இப்போ வந்திருக்கவங்க எல்லாத்துக்கும் மேக்சிமம் எல்லாம் ஐம்பது வயசாக இருக்கும். ஏன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு அந்த உணர்வை வளர்க்கணும். நம்ம பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக செட்டியாரும் உணர்வை மெயினாக சொல்லி வளர்த்து கொடுத்தே ஆகணும். ஏன்னா எண்பது வயசுக்கு மேலே உணர்வு வந்து பிரயோஜனம் இல்லை. அந்த உணர்வு முப்பது வயசுலேயே வரணும். முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுலேயே வந்தால் தான் அவர் வேலை வாய்ப்புக்கு போனார்னா அவர் அந்த வேலை வாய்ப்பில் இருக்கும் போதே, நான் இப்போ நேற்று போன விஷயமா ஒரு இடத்துல போ பார்க்க போனோம், அதிகாரியை பார்க்க போனேன். இந்த அதிகாரி நம்ம உறவினர், அப்பா நம்மளாப்பா நீ என்ன என்ன செய்யணும் உடனே செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் சொல்கிறேன்னா இப்போ அவர் செஞ்சு கொடுக்க பார்த்து நான் பத்து பேர் செஞ்சு கொடுப்பேன். நம்ம சமுதாயத்தை வளர்க்கணும், டெவலப் பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன். எண்பது வயசில் வரதை விட நாற்பது வயசு முப்பது வயசுல நம்மளால் உணர்வு வந்துச்சுன்னா நாற்பது ஆண்டுகள் இன்னும் நம்மளால வளர்ச்சி பெரிய அளவில் வளர்ச்சி ஆவாங்க. அதனால் நம்மளோட குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே செட்டியாக உணர்வை ஊட்டி வளர்க்கணும். நம்ம நம்மளால் முடிந்தது நம்ம சமுதாயத்துக்கு செய்யணும்.
ரெண்டு பேர் இருக்காங்களா? முன்னாடி முன்னாடி ரெண்டு பேர்
சட்டத்துக்கு உட்பட்டு செய்யலாம், அதுக்கு மேலே செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்மளால் முடிஞ்சதை செய்யலாம், நம்ம அதுக்காக எக்ஸசைஸ் செய்யணும் அவசியம் இல்லை.
ஆன்சர் பேசிட்டார், அவ்வளோதான்.
அதேமாதிரி செஞ்சோம்னா நம்ம சமுதாயம் பெரிய அளவில் வளரும். அடுத்து இப்போ இந்த மாநாடை பற்றி அண்ணன் சொன்னாங்க. அண்ணன் ஏற்கனவே வந்து நம்ம அண்ணன் வீட்டு கல்யாணத்தை தான் பேசினாங்க, மாநாடு தான் பேசினாங்க. இதோட இப்போ இங்கே வந்து நடக்கிற கூட்டம் வந்து நாலாவது கூட்டம். முதல் கூட்டம் வந்து அண்ணன் தலைமையில் புதுக்கோட்டையில் போட்டிருந்தாங்க. அதேமாதிரி அங்கே கூட்டம் வந்தாங்க எல்லாரும். அதுமாதிரி வந்து புதுக்கோட்டையில் அண்ணன் தலைமையில் கூட்டம் போட்டாங்க. அங்கேயும் எல்லா ஊர் பிரிவு செட்டியாருக்கும் வந்திருந்தாங்க. எல்லாரும் பேசினாங்க, உணர்ச்சி பூர்வமாக பேசினாங்க. எல்லாரும் மாநாட்டுக்கு நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்கள் எங்கள் சொந்த பந்தம் எல்லாத்தையும் கூட்டு வரோம்னு எல்லாரும் வாக்குறுதி கொடுத்தாங்க. அங்கே போக சந்தோஷமாக இருந்துச்சு. அதேமாதிரி திருச்சியில் சேர்ந்த திருச்சியில் கூட்டம் போட்டப்ப திருச்சியில் எல்லா தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான மாவட்டங்களெல்லாம் வந்தாங்க, முருகெல்லாம் வந்திருந்தாங்க. அவங்களும் உணர்வுபூர்வமாக பேசினாங்க. அவங்கவுங்க முடிந்த அளவுக்கு ஆட்களை நம்ம உறவுகளை கூப்பிட்டு வரணும்னு சொன்னாங்க. அப்புறம் அண்ணன் வீட்டில் கடைசியாக ஒரு கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்துலேயும் அங்கே சென்னை பகுதியில் உள்ள செட்டியாருங்கெல்லாம் நாங்கள் வந்து வேன் வச்சு கார் வச்சு எல்லாத்தையும் கூப்பிட்டு வரோன்னு சொன்னாங்க. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நமக்கு இப்போ மாநாடு எதுக்குன்னா ஒரு ஒற்றுமை, ஒரு உணர்வு வேணும். தமிழ்நாட்டு லெவலில் இவ்வளோ பெரிய நமக்கு சக்தி இருக்குது, செட்டியாருங்க இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு மற்ற சமுதாயத்துக்கு தெரியணும். தெரிஞ்சாதான் நம்ம சமுதாயத்தை கண்டு அவங்களுக்கு ஒரு மதிப்பும் ஒரு பயமும் வரும். அதை காட்டணும்னா அதுக்கு மாநாடு ஒன்று தான், வேறு எதுலேயுமே நம்ம காட்ட முடியாது. அதனால் நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக எல்லாரும் குடும்பம் குடும்பமாக ஒரு ஒரு கோயில் திருவிழாவுக்கு போகிற மாதிரி குடும்பம் குடும்பமாக நம்ம மாநாட்டுக்கு வந்தோம்னா மாநாட்டுக்கு வரதை பார்த்து மற்ற சமுதாயம் யோசிப்பாங்க, பயப்படுவாங்க. அதனால் அதே போல் வந்து இன்னொன்று சொல்லிக்க விரும்புகிறேன், நம்ம சமுதாயத்தில் வந்து நிறைய பேர் பணக்காரங்களாம் இருக்காங்க, சொத்தை மெயின்டைன் பண்ணுறதே கிடையாது. இப்போ நான் வர வழியில் கூட எனக்கு வந்து குமாரபாளையத்துக்கு வந்தேன். குமாரபாளையம் வரப்பட்டு வந்தேன். நூற்றி ஐம்பத்தஞ்சு ஏக்கர் நம்ம செட்டியாரோட இடம். அதை வந்து சரியான வழியில் பராமரிக்காமல் பார்த்தீங்கன்னா அங்குள்ள மாற்று சமுதாயத்தெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணி அவங்க வீடு கட்டி பெரிய பெரிய கல்யாண மண்டபம் கட்டியிருக்காங்க. அதை வந்து ஐநூறு கோடி விலை சொல்லி இப்போ என்கிட்ட ஐம்பது கோடி விலைக்கு தரேன்னாங்க. எப்படி பாருங்க நம்ம ஆளுங்க நிலைமை போயிடுச்சுன்னு. இதேமாதிரி நம்ம ஆளுங்க இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். நம்ம ஆளுங்க மூன்று தலைமுறையாக இருந்தாலும் அந்த சொத்துக்கள்லாம் மாற்றி மாற்றி தன் வாரிசுகளை முறைப்படி முறைப்படுத்தி வைக்கணும். யாரும் முறைப்படுத்தி வைக்கிறதே இல்லை, போய் சொத்துக்களை பார்க்கறதே இல்லை. நம்ம வாரிசுகளை சொல்லணும் சொத்தெல்லாம் பார்க்கணும், யாரும் பார்க்கறதே இல்லை. இன்னைக்கு போய் பார்த்தா எனக்கே மனசு சங்கடம் போச்சு. அந்த இடத்துல போய் நான் இறங்கி நான் கால் வைக்கிறேன், கால் வைக்காதீங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க என்னங்க செஞ்சிருவாங்க, இல்லை ஏதாச்சும் சண்டைக்கு வந்துடுவாங்க, ஏங்க நம்ம வீட்டு இடத்துல கால் வைப்பாங்க அப்படின்னு சொன்னேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, அதேமாதிரி நம்ம வந்து நம்ம ஆளுங்க வந்து சொத்துக்கள் நிறையா வச்சுருக்காங்க, பணங்கள் நிறையா வச்சுருக்காங்க. அதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அதை பாதுகாக்கணும். அதை பாதுகாக்கிறதுக்கு நம்ம உறவுகளும் ஒத்துமையாக இருக்கணும். தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள உறவுகளோட பயணிச்சோம்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதன் மூலயமா நம்ம வந்து சமுதாயத்தில் பலமாகலாம், பலமாக இருக்கலாம். அதனால் மாநாட்டுக்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எத்தனை பேர் எவ்வளோ வாகனத்தில் வரீங்களோ எல்லாம் முன்கூட்டியே சொன்னீங்கன்னா அதுக்கு ஏற்பாடு பண்ணால் உணவும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கு. எங்கள் நிகழ்ச்சி அனைவரும் வந்து கலந்துக்கணும். கலந்து எங்களுக்கு மிகப்பெரிய இந்த மாநாடுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.